வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை நிலவர நீண்டகால வானிலை அறிக்கையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அதாவது அக்டோபர் பதினைந்து வரைக்கும் வானிலை எப்படி இருக்கும், இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும், கண்டிப்பாக மழை பொழியும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை இடிமின்னலுடன் வெப்பசலன மழைப்பொழிவாகவும் அதனைத் தொடர்ந்து தீவிர நிகழ்வின் மழைப்பொழிவாகவும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது தொடர்பான இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ ஏற்கனவே ஒரு அறிக்கை சம சமர்ப்பித்திருக்கிறேன். இன்றைக்கு நேற்று போல டெல்டாவில் ஒரு இடங்களில் மழை இருக்கும். ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. டெல்டாவில் ஆங்காங்கே, கடலூரில் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, சென்னையில் ரெண்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழை, இப்படி கேரளாவில் மழை. இதுதான் மழை இருக்குது. இந்த மழை இன்றைக்கும் லேசாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு மட்டும் அந்த வடகோடி பகுதிகளில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் பெரிதாக மழை இருக்க வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டங்களில் அறுவடை பணியை இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கலாம். இருந்தாலும் மிரட்டல் வரும். இருபத்தி ஒன்பது அந்த மிரட்டலுக்கும் வாய்ப்பு குறைவு. இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்கள் அறுவடை பணியை முடிச்சுக்கோங்க. காந்தி ஜெயந்திக்குள்ளே, விஜயதசமிக்குள்ளே, ஆயுத பூஜை ஒன்றாம் தேதி அக்டோபர் ஒன்று, இந்த தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சிங்க. இருபத்தி ஒன்பது முப்பது மற்றும் ஒன்று ரெண்டு தேதியில் அறுவடை முடிச்சிங்க. ரைட். அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தென்சீன கடற்பகுதியில் இருந்து கொண்டிருக்கு அடுத்த புயல். ஏற்கனவே ஒரு புயல் ஹாங்காங்கை கடந்து சீனாவை கடந்து அந்த புயல் அப்படியே வியட்நாமை கடந்து செயலிழந்து வியட்நாம் வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அப்படியே செயலிழந்து போயிடுச்சு. அந்த காற்று சுழற்சி அங்கே நீடித்து கொண்டிருக்கிறது. தாய்லாந்தின் வடக்கு பகுதி மற்றும் மியான்மருக்கு வடக்கு பகுதி, சீன எல்லையோரத்தில். அது ஒரு புறம் இருக்க, புதிதாக ஒரு புயல் வியட்நாமை தாக்க வந்துட்டு இருக்கு. அது வரக்கூடிய இருபத்தி எட்டு நாளை தாக்க இருக்கிறது. இருபத்தொன்பது முப்பது ஒன்றாம் தேதி வாக்கில் அது Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar வழியாக ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து வங்கக்கடலில் இறங்கி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வாக்கில் தீவிரம் அடைந்து வடக்கு ஒடிசாவில் போக போகுது. ஏன் இந்த வடக்கு ஒடிசான்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் தெற்கே வெப்பம் உயர்ந்துட்டே இருக்கு, அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏன் சார் கொல்கத்தாவுக்கே போகுது, இங்கே வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லாம் கொல்கத்தாவுக்கு போல, ஆந்திர பிரதேசத்துக்கு தான் வந்துச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு ஆந்திர பிரதேசம், இப்போ ஒரு ஆந்திர பிரதேசம், அடுத்தது ஒன்று மட்டும் ஒடிசாவின் வழியாக கரை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஒடிசாவின் வழியாக கரை கடக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. அதை விட கூடுதல் வெப்பம் தான் தமிழ்நாட்டை ஒட்டிய இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்கு. அதனால மழை பொழிவு எல்லாமே சேர்த்து பொழியும், தாமதம் தவிர மழை பொழிவுல பொய்த்து விட்டு போய்விடாது, பெய்யாமல் போய்விடாது. நிகழ்வுகள் வரிசை கட்டி வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஓரிரு நிகழ்வுகள் இப்படி அங்கிருந்து வரக்கூடிய வழித்தடத்தை பொறுத்து அப்படி அமைஞ்சிருது. எங்கன்னா அங்கே எங்கே தென்சீன கடலில் எங்கே அதிக வெப்பம் இருக்கோ அந்த இடத்துல உருவாகும். அந்த இடத்துல உருவாகும் பொழுது ஏற்கனவே ஹாங்காங் கடந்துச்சு, இப்போ ஹாங்காங்கு தெற்கு புறமாக சீனாவுக்கு தெற்கேயும் வந்துவிட்டது. அதாவது இப்போ வியட்நாம் வந்திருக்கு. வியட்நாம் லாவோஸ் வழியாக வர்றதுனால கொஞ்சம் தெற்கே தான் அங்கிருந்து வருது. இருந்தாலும் அந்த நிகழ்வு வந்து வட ஒடிசாவுக்கு போக போகுது. ஒடிசாவுக்கு போய் அப்படியே டெல்லி வரைக்கும் இது போய் நிறைய மழை பொழிவை இமயமலைக்கு போய் கொடுக்க போகுது. இதில் என்ன ஒரு பெரிய எச்சரிக்கைன்னா, மீண்டும் மேகவெடிப்பு மழை இமயமலை பகுதியில் கொடுக்க போகுதுங்க. அதாங்க ஒரு பெரிய இது. இமயமலை உத்தரகாண்டு, டெல்லியை ஒட்டிய நேபாளத்தை ஒட்டிய பகுதி, உத்தரப்பிரதேச பகுதி எல்லாமே வரக்கூடிய அந்த அக்டோபர் முதல் வாரத்தில் உத்தரகாண்ட் வரைக்கும் போய் மேகவெடிப்பு மழை ஏற்படுத்த போகுது. சரி, ரைட். அது அப்படி போக நமக்கு எப்படி மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஏன் சொல்றேன்னா, இது அங்கே போகிறதுனால இங்கே ஒரு ப்ளஸ் ஏற்பட போகுது. ஏன்னா புழுக்கம், வியர்வை, வளிமண்டல சுழற்சி எப்படின்னா ரெண்டாம் தேதி ஏற்பட போகுது. வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டில் ஏற்படும், வெயிலும் அதிகரிக்கும், புழுக்கமே வெயில் அதிகரிக்கிறதுனாலையும் தான் வெயில் அதிகரிக்கிறதுனால தான் வளிமண்டல சுழற்சி உருவாகுது. வெயில் அதிகரிக்கிறதுனால தான் வளிமண்டல சுழற்சி உருவான காரணத்தினால தான் கீழே காற்று இல்லாமல் வெற்றிடம் ஏற்பட்டு குறைந்த அழுத்தம் ஏற்பட்டு புழுக்கம் ஏற்படுது. இந்த இது நடக்க போகிறது. மூணாம் தேதியிலிருந்து மழை அடுத்தது. மூணாம் தேதி எங்க? மூணாம் தேதி எப்பன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை. இப்போ இன்றைக்கு சனிக்கிழமை, வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலேருந்து அடுத்த மழை ஆரம்பிக்குது. அப்போ வியாழக்கிழமை வரைக்கும் மழை இல்லை. வியாழக்கிழமைக்குள்ளே அறுவடை பண்ணிங்க. ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்திக்குள்ள. மூன்றாம் தேதி எங்கே மழைன்னு பார்த்தீங்கன்னா வட கடலோரத்தில் தான். முதல்ல கடலோரம் தான் மழை பொழிவை கொடுக்கும். ஏன்னா வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய காற்றை குளிர்விக்கக்கூடிய அமைப்பு கடலோரம் தான் முதல்ல கிடைக்கும். காற்று சுழற்சி தொலைவில் இருக்கும், அப்போ ஓரத்தை மட்டும் குளிர்விக்கும். இதனால சென்னை, திருவள்ளூர் மூன்றாம் தேதி எங்க மழைன்னு பாருங்க. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மூன்றாம் தேதி இந்த இடத்துல மழை வாய்ப்பு. சரி, நான் இந்த கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு நாகப்பட்டினம் வரைக்கும் தான். சரி, நாம் மன்னிக்கவும் ரெண்டாம் தேதி மன்னிக்கவும் ரெண்டாம் தேதியே அந்த இடத்துல மழை, இந்த ஓரத்தில் கடல் ஓரத்தில். மூன்றாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு மழை. மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ரெண்டாம் தேதி வந்து கடல் ஓரத்தில் மட்டும் மழை. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அறுவடை பண்ண சொன்னீங்களே, ரெண்டாம் தேதி இரவு மழை இருக்குன்னு சொன்னீங்களா? ஆனால் ரெண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தான் மழை. நல்லா புரிஞ்சுங்க. மூன்றாம் தேதி அதிகாலையில் தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். அதனால வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்றாம் தேதி அதிகாலை தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போது அந்த மழைப்பொழிவு உங்களுக்கு முதல் நாள் ரெண்டாம் தேதி அறுவடையை பாதிக்காது. ரெண்டாம் தேதி இரவுக்குள் வைக்கோல கட்டிடணும். ஓகேயா? ரைட். மூன்றாம் தேதி அதிகாலை மழை. அடுத்து மூன்றாம் தேதி மாலை இரவு மழை. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மாலை இரவுல உருவாகும். ஆனால் தீவிரம் என்பது வங்க கடலோரம், தீவிரம் என்பது வங்க கடலோரம் இருக்கும். டெல்டாவிற்கு உண்டு. மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், டெல்டானா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், அதுக்கு வடக்கே இருக்கக்கூடிய திருச்சி, நாமக்கல், சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியோட கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டி ஊத்தங்கரை, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர்லாம் மூணாம் தேதி இரவு மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு மூன்றாம் தேதி இரவிலிருந்து. ஓகேங்களா? ஆனால் மாலைக்கு பிறகு தாங்க மழை வரும். மதியத்துக்கு பிறகு உள்ளே ஏற்பு தொடங்கும். மாலைக்கு பிறகு தான் கடலோரம் மழை வரும். மாலை தான் மழை. அந்த மாலை வந்தாலும் அதிகாலை வரையும் அந்த மழைப்பொழிவு நீடித்து கொண்டிருக்கும். கடலோரத்தில் அதிகாலை வரை மழைப்பொழிவு நீடித்து கொண்டிருக்கும். குறிப்பாக வேதாரண்யத்திலிருந்து, அதாவது அதிராமப்பட்டினத்திலிருந்து பழவேற்காடு வரைக்கும் அதிகாலை வரைக்கும் மழை இருக்கும். அப்போ மூன்றாம் தேதி மழையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான்காம் நான்காம் தேதி அடுத்த சனிக்கிழமை காற்று பகுதிக்கும் மழை உறுதி. காற்று பகுதிக்கும் மழை உறுதி கண்டிப்பாக. வேணா காற்று பகுதிக்கு தொடங்கி அன்று நாலாம் தேதி தான் தொடங்குது. அன்னைக்கே எல்லா இடத்துக்கும் பெஞ்சிடாது. அதையும் நீங்க கவனத்தில் கொள்ளணும். நாலாம் தேதியே பெய்யல சார் அப்படிங்கூடாது. நாலாம் தேதி பொழுது விடிந்ததும் பெய்யாது. நாலாம் தேதி அடுத்த சனிக்கிழமை மாலை இரவுல பெய்ய தொடங்கும். ஆனால் நாலாம் தேதி தான் காற்று பகுதிக்கு தொடக்கம். பிரச்சனைக்குரிய பகுதிகள்லாம் தொடக்கம். நாலாம் தேதியே பிரச்சனைக்குரிய பகுதியில் பெய்திராது. பிற பகுதிகளுக்கு கனமழை பொழிவையும் காற்று பகுதிக்கும் ஆங்காங்கே மழை பொழிவையும் கருமேக சூழலையும் ஏற்படுத்தும் சனிக்கிழமை நாலாம் தேதி. ஓகேயா? சரி, அஞ்சாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு.
ஆனால் ரெண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மூன்றாம் தேதி அதிகாலையிலிருந்து டெல்டாவிற்கும் உண்டு, வடகடலோரம் உண்டு, அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் உண்டு. படிப்படியாக நாலாம் தேதி உள்ள தொடங்கும், காற்று பகுதிக்கு தொடங்கும். அஞ்சாம் தேதி பரவலாகும், உள்ளேயும் காற்று பகுதிக்கும் பரவலாகும். தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. தூத்துக்குடிக்கும், கயத்தாருக்கும், விளாத்திக்குளத்துக்கும், அருப்புக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்டத்தோட தூத்துக்குடி மாவட்டம் இணையும் பகுதியாகிய பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய ஐந்தாம் தேதி மழை உறுதி. மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் என்று எல்லா மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவு பரவலாகிவிடும். நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். ஆறாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பு காற்று பகுதிக்கு உறுதி. ஆறாம் தேதி ஆறாம் தேதி காற்று பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஏழாம் தேதி இன்னும் பரப்பில் கூடும். இப்படியே மழை இருந்து கொண்டிருக்கும். ஆக ரெண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மூன்றாம் தேதி கடலோரம் தொடங்கும் மழை நாலாம் தேதி உள்ளேயும் தொடங்கிவிடும். நாலாம் தேதி அஞ்சாம் தேதி காற்று பகுதிக்கும் வந்துடும். அஞ்சாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஆறாம் தேதி காற்று பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துலாம் நல்ல மழைப்பொழிவு. காற்று பகுதி என்பது அப்பதான் காணாம போகும். புரியுதுங்களா? வெப்பச்சலன இடிமழை வளிமண்டல சுழற்சி காரணமாக புழுக்கத்திற்கு பின் வெயில் பகல் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும், மாலையில் தெளிவாக இருக்கும். மதியம்லாம் பார்த்தீங்கன்னா மேகமே இருக்காது. காற்றால் வெப்பத்தால் லேசாகி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலே போய், காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலே போய் கண்ணுக்கு தெரியாமல் வானத்தில் இருந்து கொண்டிருக்கும். கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும். வளிமண்டல சுழற்சி மாலையில் சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். மாலை இரவு மழை மழை தொடங்கும் வரைக்கும் தெளிவாக இருக்கும், வெயில் இருக்கும். அப்போ அக்டோபர் ரெண்டு நள்ளிரவுக்கு பிறகு தொடங்கும் மழை மூன்றாம் தேதியிலிருந்து தினசரி மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு உறுதி உறுதி உறுதி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேலே பதினஞ்சாம் தேதியிலிருந்து வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேசம் ஒங்கோல் பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து நான் ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதியை நோக்கி நகரும். இதனால நல்ல மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தும். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இரண்டாம் தேதி வரை நீங்கள் மழை இருக்காது, அதுக்கு வரை நீங்கள் பொறுமை காத்திருக்க வேண்டும். மூன்றாம் தேதி கடலோரம் தொடக்கம் என்பதையும், நாலாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே என்பதையும், அஞ்சாம் தேதி மேற்கு மாவட்டங்கள் என்பதையும், தென் மாவட்டங்கள் என்பதையும், ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தெல்லாம் பரவலாகிவிடும் என்பதையும், எல்லோருக்கும் கொடுக்கும் என்பதையும், ஒதுக்குதலுடன் தான் கொடுக்கும் என்பதையும், தென்மேற்கு பருவமழை அது வெப்பச்சலன மழையினாலே ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும் என்பதையும், காற்று பகுதிக்கும் வந்துவிடும் என்பதையும் அதில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன் தொடர்ந்து. நன்றி.